உயர்திரு கவிராசன் மகராசன் அவர்களினுடைய மூன்று நூல்கள் இங்கே வெளியிடப்பட உள்ளது. அனைவருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த மூன்று நூல்களும் நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றது செய்யப்பட இருக்கின்றது. இது அனைத்து தொகையும் இந்த மகாவீர ஜினாலயத்துக்காக அவர்கள் இந்த தொகையை பெற்றுக்கொள்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்துகின்றோம். இந்த நூல்கள் நூறு ரூபாய் கொடுத்து வாங்குகின்ற அந்த ஒவ்வொரு தொகையும் மகாவீரர் ஜினாலயத்துக்கு சென்று சேரப்போகின்றது. கவிராசன் மகராசன் அவர்களினுடைய மூன்று நூல்கள் மூன்று நூல்களும் சுவாமிஜி அவர்கள் வெளியிட உயர்திரு சமண பேரவை ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அப்போ அறவாழி ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்ள இருக்கின்றார். கைகளை தட்டுங்கள், அது அவர்களுக்கு மட்டுமல்ல நமது உடலுக்கும் நல்லது. இரத்த ஓட்டம் சீராகும், மன அழுத்தம் குறையும், அவர்களுக்கும் மகிழ்ச்சி உண்டாகும். நன்றிகள் சார். அடுத்ததாக இங்கு ஒரு விஷயத்தை குறிப்பிட்டே ஆக வேண்டும். இந்த முழு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு காரணமாக இருப்பவர்கள் நண்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் தோட்டிஸ், ரின் சோப் துணிகள் வெண்மையாகுவதற்காக உஜாலா சொட்டு நீளம், இப்படியெல்லாம் எனக்கு சொல்வதற்கு ஆசைதான். ஆனால் இவர்கள் யாரும் ஸ்பான்சர் செய்யவில்லை. இந்த விழாவினுடைய முழு உபயதாரர் நமது கவிராசன் மகராசனுடைய தந்தை உயர்திரு விஜயகுமார் வட்டாட்சியர் ஐயா அவர்களை இந்த நேரத்தில் பெருமையோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிகள் சார். திருமதி ராஜலட்சுமி விஜயகுமார் அவர்களும் விஜயகுமார் அவர்களும் சேர்ந்து இந்த விழாவினை முழு தொகையும் உபயமாக கொடுத்திருக்கின்றனர் என்பது எவ்வளவு பெருமைக்குரிய ஒரு நிகழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. இப்படி ஒரே நேரத்தில் ஐம்பது சமண நூல்கள் வெளியாவது தமிழ் மொழியினுடைய செழுமை மற்றும் சமண மரத்தின் சமண மதத்தினுடைய ஆழத்தை வெளிப்படுத்தும். இந்த நிகழ்வு பழமையும் புது சக்தியுடன் மிளிரும் தமிழ் சமண வரலாற்றின் மற்றுமொரு அத்தியாயமாக விளங்குகின்றது. இதுவே சமண வழிபாட்டின் தத்துவ செழுமையும் தமிழ் மொழியின் பாரம்பரிய ஆழமும் இன்றைய தலைமுறைக்கு திறந்து கொடுக்கும் அழகிய வாய்ப்பாக திகழ்கிறது. இப்படிப்பட்ட அருமையான ஒரு நூல் வெளியீட்டு விழா இங்கே நடைபெற்றது. இந்த விழாவிற்கு அடுத்த நிகழ்வாக சமணத்தின் பாரம்பரியமிக்க தொன்மை வாய்ந்த மடம் மேல் சித்தாமூர் மடத்திலிருந்து அறம் உரைப்பது மட்டுமின்றி ஆசிகளையும் வழங்கி நம்மை வழி நடத்தி வரும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இளைய சுவாமிஜி அவர்கள் ஆசியுரை வழங்க உள்ளார். அவர் ஆன்மீகத்தோடு இலக்கியத்தையும் இலக்கணத்தையும் கற்று தேர்ந்தவர் என்பது நாம் அனைவரும் என்றென்றும் நினைத்து பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். வாருங்கள் சுவாமிஜி, உங்களுடைய ஆசிகள் என்றென்றும் எங்களுக்கு தேவை.
ஜெய் போலோ பார்ஸ்வநாத பகவானுக்கு ஜெய் போலோ மகாவீர பகவானுக்கு. மனதுகண் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகல நீர பெற. வந்தவாசியிலே அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ ஆயிரத்தி எட்டு மகாவீரஜனரை மனைவை மொழிகளால் வணங்கி மகிழ்கிறேன். இந்த தர்ம பரிபாலன கமிட்டி அவர்களுக்கும் இந்த விழா குழுவினருக்கும் எமது வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். அவர் அறவாழி ஐயா சொன்னார், போகும்போதே நீங்கள் ஒரு அரை மணி நேரம் பேசுங்க அப்படின்னாரு. அரை மணி நேரம் பேசுறதுக்குரிய அளவுக்கு என் கையில் சரக்கு எதுவும் கிடையாது. ஆனாலும் அரை மணி நேரம் இல்லை, எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் எல்லாம் ஆர்வமாக இருக்கிறீங்க. ஒரு தீபமானது பல நூறு தீபங்களை ஏற்ற வல்லமை வாய்ந்தது. கவிராசன் மகராசனை பற்றி ஒரு வார்த்தை சொல்றேன்னா, அவர் ஒரு கவிஞர் தான், எல்லாரும் கவிஞர்கள் நூலை படைக்கிறார்கள். ஆனால் நம்ம கவிராசன் மகராசன் என்ன பண்றாரு? நூற்களை படைப்பவர்களை படைக்கின்றார். குறுகிய காலத்திலே இலக்கணத்தை கற்பித்து அடியனை தவிர அவருடைய சிஷ்யர்கள் அத்தனை பேரும் நூலை படைச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அதை வெளியிடுற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குது, அதுவே எனக்கு பெருமையா இருக்குது. நானும் அவருடைய சிஷ்யர் தான். அவர்களை ஆர்வமாக இலக்கணத்தை பயின்றேன். ஆனா அந்த அளவுக்கு நமக்கு மேல ஏறல. ஆனா குறுகிய காலத்துல இலக்கணத்தை நன்றாக பயின்று இவ்வளவு நூற்களை வெளியிட்டாங்க. அவரு நினைச்சாருன்னா கூட ஐம்பது நூல் இந்த ஒரு வருஷத்துல எழுதியிருக்க முடியாது. பதிமூணு மாசம் ஆயிடுச்சு. அவர் லாஸ்டா வெளியிட்ட நூல் பதிமூணு மாசத்துக்கு முன்னே ஏ வந்த இலை வெளியிடப்பட்டது. ஆனால் அவர் நினைச்சிருந்தா கூட இந்த பதிமூணு மாசத்துல ஐம்பது நூலை வெளியிட முடியாது. இப்பதான் ஒரு நாலு மாசமா தான் இலக்கணத்தை கற்பித்து வந்து அவர் என்ன பண்றாரு, ஐம்பது நூல்களை வெளியிடுறாரு. இது வந்து குறுகிய காலம்தான். ஆனா அடுத்த ஆண்டு குறைஞ்சது நூறு நூல்கள் வெளியிடுவார். அவருடைய சிஷ்யர்கள் நிச்சயமாக வெளியிடுவாங்க. தாம் படைப்பதை விட தன்னால் படைக்கப்படுபவர்கள் அதிகமாக்கப்படுகிறார்கள். அது ஒரு பெரிய விஷயம். இந்த ஒரு சிலர்கள்லாம் அணிந்துரை எழுதுறதுக்கு, அதாவது வாழ்த்துறை எழுதுறதுக்கு எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அதெல்லாம் படிச்சு பார்த்தேன். அதுல ஃபர்ஸ்ட் தீபக் தான் கேட்டிருந்தார். முதல்ல ஒரு தீபக், துரைராஜ் தீபக் அவர் தான் கேட்டிருந்தார். அவரது பார்த்த படிச்ச அவர் தான் படித்தது வேதியியல், வேதியியல்ல முதுகலை முதுகலை பயின்றவர். அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, தன்னுடைய வேதியியலை அந்த திருக்குறள்ல வச்சிருக்கிறார். அணு அணு தேற்றத்தை அதுல கொண்டு வந்திருக்கிறார். எனக்கு அதை படிக்கும் போது தான் புரிஞ்சது, பரவாயில்ல, இவர் தான் பயின்ற பயின்ற அந்த வேதியியல் ரசாயனத்தை அவர் திருக்குறளை வச்சிருக்கிறாரு, அறிவியலும் அது திருக்குறள்ல புகத்திருக்கிறார் போது ரொம்ப பெருமையா இருந்தது. அடுத்ததாக ஸ்ரேன்குமார், அவரு ரொம்ப அடக்கமா அமைச்சிருந்தார். ஏங்க உங்களை பத்தி ஒரு பயோடேட்டா அனுப்புங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். அது என்ன சொன்னாரு, எனக்கு பயோடேட்டாலாம் என்ன போனா முதல்ல நீங்க இதுக்கு என் குறள் வெண்பாவை நீங்க ஏத்துக்கிறீங்களான்னு பார்க்கலாம்ல. அவர் அவ்வளவு அற்புதமா இந்த இனியவை நாற்பது இன்னா நாற்பதுன்னு சொல்லுவாங்க, இனியவை நாற்பது எழுதுவாங்க. நம்ம டீச்சர் கூட எழுதிக்கிறாங்க, சித்ரா டீச்சர் கூட வெளியிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் இனியவை இருபத்தைந்து இருவை இருபத்தைந்து திருக்குறள்கள் கலெக்ஷன்ல எடுத்து படிக்கிறாங்க. ஆனா நம்ம ஸ்ரேன்குமார் அவர்கள் நாற்பது குறள் வெண்பாக்களை மிக அற்புதமாக எதுகை மோனையை அணிநயத்தோடு எழுதியிருக்கிறார் என்றால் பாராட்டுக்குரியது. அடுத்து அவங்க டீச்சர், அவங்க ஏற்கனவே தமிழ்ல டீச்சர், தமிழ்ல முதுகலை பெற்றவங்க. அது இல்லாம எம்ஃபில் படிச்சு முடிச்சிருக்கிறவங்க. அவங்க ஆசிரியர் பணியும் நிறைவு பண்ணாங்க. இருந்தாலும் அவங்களுடைய ஆய்வு, அவங்களுடைய அந்த ஆர்வத்தை பாருங்க. ஓய்வு பெற்றிருந்தாலும் கூட அவங்க என்ன பண்றாங்க, மறுபடியும் அந்த இலக்கணம் அவங்களுக்கு தெரியும், ஏற்கனவே அவங்க இலக்கணம் தெரியும், இருந்தாலும் பட்டை தீட்டிக் கொள்ளுகிறார்கள். மகராசன் கையில வயது பத்தி கவலைப்படாம, நம்முடைய படிப்பறிவை பத்தி கவலைப்படாம அவங்க என்ன பண்றாங்க, அவர் கையில அந்த மறுபடியும் இலக்கணத்தை பயின்று. மகராசன் கையில ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, யாப்பு இலக்கணத்துல சிறந்த சீமான். யாப்பு இலக்கணத்துல அப்படியே எந்த இலக்கணம் வருமோ இல்லையோ, யாப்பு இலக்கணம் அவ்வளவு அருமையா அவர் எப்ப எது எழுதினாலும் அது யாப்பு இலக்கணத்துக்கு உட்பட்டதா இருக்கும். அப்படிப்பட்ட அவங்க இலக்கணத்தை அவங்க பயின்று அவங்க அஞ்சு புக்கு வெளியிடுறாங்க. ஆனா இன்னைக்கு மூணு தான் வெளியே வந்துருதுன்னு நினைக்கிறேன். மூணு தான் வந்துருது, இன்னும் ரெண்டு வெளியிடணும். இதுக்கு பெனால்ட்டியா இருபது புக்கு அடுத்த வருஷம் வெளியிட்டுருங்க, அப்லோட் ஆகல. ஆக அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஏற்கனவே எனக்கு ரொம்ப பொறாமை, இந்த கர்ண பரமாத்மா கையில வந்து வாங்குவார் அவர் இந்திரர், யாசம் கேட்பார், தள்ளாத வயது தள்ளாடும் வயதுன்னுவார். தளராத குறிக்கோள்.
அந்த மாதிரி நம்ம முட்டத்துவார் அவரு என்ன எங்கிருந்து தான் வருதுன்னு தெரியாது. அவரு ஃபுல்லா இந்த முறை தான் அவர் எதுவும் எனக்கு அனுப்பல. ஆனா லாஸ்ட் இயர் அனுப்பிச்சிருந்தார். அதெல்லாம் பார்த்தோம்னு வச்சுங்க, அவருக்கு எப்படின்னே தெரியல. அவர் எழுதுறாரா இல்ல வேற யாருன்னா எழுதி கொடுக்குறாங்களா என்னன்னே தெரியல. அவர் வயது எண்பது ஆனாலும் கூட அவருடைய எண்ணங்கள், அவருடைய தமிழானது இன்னும் சீரிழமை பெற்று தேகிறது. அவரை வாழ்த்தணும் மொத்த பேரும். அவங்க கீதா பிரபு, அவங்க சொல்லவே தேவையில்லை. அவங்களுடைய தமிழ் அவங்க ஏற்கனவே நல்லா பேசுவாங்கன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கிறேன். ஆனா எழுதுறதுலையும் அவ்வளோ அருமையா எழுதுறாங்க. இவங்க டீச்சரு, இவங்க ஏற்கனவே சோலை அருகாவூர்ல எனக்கு ஆகாரம் கொடுக்கும்போது நிறைய தமிழ் சொன்னாங்க. அப்படி இதுல இந்த மகராசனை பத்தி பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு யோசனைனா, எப்படி இது மாதிரி ஆளுங்களாம் செலக்ட் பண்ணாரு, இப்படிப்பட்ட நல்ல ஆளுங்களாம் செலக்ட் பண்ணி என்னையா மோசமான ஆளை ஒரு ஆளு செலக்ட் பண்ணாருன்னு தெரியல. அத்தனை பேரையும் வித்தகர்களாகி இருக்கிறார். தமிழ்ல அத்தனை பேரும் வித்தகராகிறாங்க. மகராசன் பாலிசியை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம படைப்பது மட்டும் இல்லை, நம்மளால மற்றவங்களையும் படைப்பாளியாகும். அதாவது ரோட்டரி சங்கத்தினுடைய ஒரு கோட்பாடு, பசித்தவனுக்கு மீனை கொடுப்பதை விட மீனை பிடிக்க கற்று தாருங்கள். ஒருத்தர் பசி எடுத்தாங்கன்னா அவனுக்கு சோறு போட்டீங்கன்னா அவன் சோம்பேறியா தான் இருப்பான். ஆனா அவனுக்கு சாப்பாடை எப்படி உருவாக்கணும், மீனை எப்படி பிடிக்கணும்னு கத்துக் கொடுத்தீங்கன்னா அவன் பசி எடுக்கும் போதெல்லாம் அவனை எதிர்பார்க்க தேவையில்லை, பண்ணிட்டு போயிடும். நீங்க படைப்பாளிகளை உருவாக்குங்கள். அவர் ஒரு மகராசன் நூறு பேரை உருவாக்குறாங்க, நீங்க ஒவ்வொரு பேரும் நூறு நூறு பேரை உருவாக்குங்கள். தமிழ் சமணத்துக்கு குறையே இருக்காது. மீண்டும் தமிழ் சமணம் பொலிவு பெறும் என்பதில் ஐயமே இல்லை. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, பத்தாயிரம் வருஷம், இருபதாயிரம் வருஷம், முப்பதாயிரம் வருஷம் சொல்றாங்க. அந்த மொழிக்கு சொல்றாங்க, இனத்துக்கு சொல்றாங்க, கற்காலம் பொற்காலம், இது என்னென்னவோ காலம் எல்லாம் சொல்றாங்க. அது வரலாற்றுக்கு அப்பாற்பட்டது. நம்முடைய சமண காலம் வந்து எந்த காலம், ஆதிநாதருடைய காலத்திலிருந்து இது வரைக்கும் கனெக்ட் பண்ணோம்னா எத்தனை கோடானு கோடி லட்சம் ஆண்டுகள்ன்றதே நமக்கு தெரியாது. அவ்வளவு தூரம் இருக்குது. அது எப்படி தொடர்ந்து வருகிறதோ, இந்த தமிழோடு இணைந்து இருக்கின்றதோ, தமிழை முழுமையாக தமிழில் இருக்கின்ற அந்த சமணர்களுடைய படைப்பை எடுத்து விட்டால் அங்கே தமிழ் எதுவும் இல்லை.
தமிழ்ல ஏதாவது இருக்குது என்று சொன்னால் அது என்னது? அது சமணர்களுடைய கொடுப்பினை தான். அப்பனா சமணர்களும் தமிழும் பழங்காலம் தொட்டே இருக்கிறார்கள். வெறும் வடநாட்டு தான் நம்ம சமணன்றது இல்லை. உண்மையான சமணம் எங்க இருந்துக்குது? தென்னகத்துல தான் இருந்திருக்குது, தமிழகத்துல தான் இருக்குது, மதுரையில தான் இருந்திருக்குது. அப்படிப்பட்ட நம்ம தமிழுக்கு நாம் மீண்டும் அதாவது சிறப்பு செய்யணும். நம்ம அந்த சமணத்தை சமணத்தை முன்ன கதையை சொல்லலாம். நம்ம எல்லாம் நினைச்சுக்கிறோம் சமணம், சமணம்னா என்ன, ஜெயினிசம் என்ன சொல்லுது நமக்கு? ஆனா அதுக்கு எதிர்மறையா தான் நம்ம வாழ்ந்துங்கிறோம். நம்ம என்ன நமக்கு சொல்லி இருக்குதோ சமணம், அதுக்கு எதிர்மறையா தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அது ஆகமத்திலேயும் ஆகட்டும், இல்ல அகத்தாகட்டும், புறத்தாகட்டும், இல்லறத்திலே ஆகட்டும், எதுவா இருந்தாலும் எதை நம்ம சமணம் சொல்லி இருக்குதோ, எதை செய்யக்கூடாது, எதை செய்ய வேண்டும் என்று சொல்கிறதோ அதை செய்யாமல் எதை செய்யக்கூடாது என்று சொல்கிறதோ அதை தான் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். நம்மளது பெரிய கோட்பாடே கிடையாது. மற்றவங்களதெல்லாம் பெரிய பெரிய கோட்பாடு, கடைபிடிக்கிறதுக்கு ஈஸி. ஆனா சமணர்களது ஒரே ஒரு சின்ன கோட்பாடு, அது கடைபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால்தான் யாரும் இந்த சமணத்தை கடைபிடிக்க மாட்டாங்க. வாழு வாழ விடுன்னு சொல்லிட்டாரு மகாவீரர். நம்ம வாழறதுக்கான முயற்சி தான் பண்ணிக்கிறோம், ஆனா மற்றவங்களை வாழ விடுறதுக்கு உண்டான முயற்சியை பண்றது இல்லை. நம்ம வாழறோம், நம்ம வாழறதுக்கோசரம் யாரை எது ஒன்னாலும் பண்றதுக்கு தயாரா இருக்கும். ஆனா மற்றவங்களை வாழ்விக்க வேண்டும். வந்தாலும் போனாலும் வாழ வேண்டும், வாழ்விக்க வேண்டும். அதுதான் முக்கியமானது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாதான் சமணலாக வாழ முடியும். அதுக்கு ஒரே நெறி கோட்பாடு அகிம்சை பரம தர்மம். அகிம்சையை கடைபிடிக்கணும். என்னத்தை கடைபிடிக்கணும்? அகிம்சையை கடைபிடிக்கணும். அது சின்ன கோட்பாடு தான். மற்றவங்களுக்கு துன்பம் தராத ஒரு வாழ்க்கையை வாழறோம் அப்படின்னா நீங்க மகாவீரர் தான், நீங்க பார்சநாதர் தான். வேற இருபத்தி நாலு தீர்த்தங்கரும் நீங்க தான், வேற யாருமே கிடையாது. அந்த ரொம்ப கஷ்டம். அயல் தேசத்திலிருந்து பறவைகள் வருகிறது பாரத தேசத்தை நோக்கி. தன்னுடைய இனத்தை இனப்பெருக்கம் செய்வதற்காக பாரத தேசத்தை நோக்கி பல ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற அயல் தேசத்தில் இருக்கின்ற பறவைகள் எல்லாம் பாரத தேசத்தை நோக்கி வருகின்றன.
அப்படி வரும்பொழுது பாரத தேசத்துக்குள்ள நுழையும் போது ஒரு பெண் பறவைக்கு இறகு உடைந்து விடுகிறது. மற்ற பறவையோடு இடிச்சு இறகு உடைஞ்சிடுச்சு, அதனால பறக்க முடியல. மற்ற பறவைகள்லாம் போயிடுச்சு. ஒரே ஒரு ஆண், தன்னுடைய ஆண் பறவை மட்டும் கூட நிக்குது. என்ன பண்ணலாம்? அவங்க அவங்கள போய் நம்ம பிடிக்க முடியாது, அவங்க போயிட்டாங்க. நம்ம அவங்கள போய் அந்த அந்த இடத்துக்கு போய் சென்று அடைந்து மறுபடியும் திரும்பி வர்றதுக்காட்டி என்ன ஆயிடுவோம், டைம் ஆயிடும், உடனே திரும்பிடுவாங்க. உடனே அந்த பெண் பறவை சொல்லுது, இங்கேயே நம்ம ஓய்வு எடுத்துக்கலாம், இங்கேயே நம்ம ஓய்வு எடுத்துன்னு உடம்பை வளமைப்படுத்திக்கின்னு என்ன பண்ணலாம், இனப்பெருக்கத்தை செய்துட்டு நம்ம அவங்க திரும்பி வரும்போது அவங்க கூட போயிடலாம். நம்ம அவங்க எப்போ திரும்பி வராங்களோ, நம்முடைய இனத்தார்கள் எப்போ திரும்பி வராங்களோ அப்போ அவங்க கூட திரும்பி போயிடலாம். சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆண் பறவை ஒரு நல்ல இடத்த பார்க்குது. ஒரு ஆத்தங்கரை, நல்ல அருமையான ஆத்தங்கரை, ஆத்தங்கரை ஓரம் ஆலமரம் இருக்கிற இடமா பார்க்குது. அங்கே போய் இங்கே தங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அந்த ஆத்தங்கரையில் இருக்கின்ற அந்த ஆலமரத்துக்கையில் அந்த ரெண்டு பறவையும் கேட்குது, ஆலமரமே ஆலமரமே, நாங்கள் உங்கள் கையில் உங்கள் கிளையில கூடு கட்டிக்கிறோம், எங்கள் ஆளுங்கெல்லாம் விட்டு போயிட்டாங்க, அவங்க திரும்பி வரும்போது நாங்கள் போயிடுறோம், எங்கள் இனத்தை பெருக்கின்னு என்ன பண்ணுறோம், கூடு கட்டி முட்டை வச்சு அடகாத்து குஞ்சு பொறிச்சு நாங்கள் கிளம்பிடுறோம், அவங்க வரும்போது திரும்பி போயிடுறோம்னு சொல்கிறாங்க. அந்த ஆலமரம் என்ன சொல்லுது, ஆ யார் யாரோ வந்து கூடு கட்டுறதுக்கு வீடு கட்டுறதுக்கு தானே நான் இருக்கிறேன், என் மரத்தில் கூடுலாம் கட்ட முடியாது, நீங்கள் வெளியே போ, இங்கே வராத, இந்த பக்கமே வராத அப்படின்னு அந்த ஆலமரம் சொல்லுது. அந்த ரெண்டு பறவைக்கும் மனசு உடைஞ்சு போச்சு. என்னடா பண்றது, வேற வழி இல்லையே அப்படின்ட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு ஆலமரத்தை கேக்குது. அந்த ஆலமரம் என்ன சொல்லுது, நண்பா வா, தாராளமா கூடு கட்டிக்கோ, நீ திரும்பி போகணும்னு அவசியம் இல்லை, எங்க தேசத்திலே வாழ், இந்த பாரத தேசத்திலேயே வாழ்ந்துடு, உன் வாழ்நாள் முழுவதும் நான் உன்னை எதுவுமே சொல்ல மாட்டேன், என் மரத்துல கூடு கட்டிக்க அப்படின்னு ரெண்டாவது ஆலமரம் சொல்லுது. அந்த பறவைக்கு ரொம்ப சந்தோஷம். இல்ல இல்ல, எங்களுக்கு கூடு கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்தா போதும், நாங்க எங்க தேசத்துல போனாதான் இங்க எங்களுக்கு வாழக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை, இனப்பெருக்கம் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் மட்டும்தான் இங்க பாரத தேசத்துல இருக்கிறது. அதனால அப்ப சொல்லுது அந்த ஆலமரம், போகும்போது என்னுடைய விதைகள்லாம் எடுத்து போ உன் தேசத்துக்கு, அங்க எடுத்து போய் போடு, நாங்களும் உங்க அங்க உங்க தேசத்துல வளருவோம். சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா கூடு கட்டி வாழ்கின்றன. முட்டை இடுகிறது, அடை காக்கிறது, குஞ்சு பொறிக்கிறது, நல்லா வருது. இதுங்காட்டும் மழை காலம் வந்து விட்டது.
பயங்கரமான மழை, ஆற்றங்கரையினுடைய இரு பக்கமும் ஒரே நாள்ல மழை. இப்ப பெங்கால் புயல் அடிச்சுது, அது மாதிரி எல்லாம் ஆத்து தண்ணீர் அடிச்சுன்னு போகுது. அதுல அந்த முதல் ஆலமரம் தாங்கல, அந்த வெள்ளத்துல அடிச்சுன்னு போகுது, அதுனே போகுது அந்த முதல் ஆலமரம். இந்த ரெண்டாவது மரத்துல இருந்து அந்த பறவைகள் பார்த்துட்டு சந்தோஷப்படுது. அதுனேல கூடு கட்டியிருந்தா நம்ம என்ன இருப்போம், அவ்வளவுதான். ஓம் சுவாகா ஓம் புருவ சுவாகா, முடிஞ்சு போச்சு. நம்ம குழந்தைங்கள்லாம் நம்மளுடைய இனமே பெருகி இருக்காதே. நல்ல நேரம் அது நமக்கு அனுமதி கொடுக்காதது மேலு, நம்மளும் தப்பிச்சிட்டோம், நம்ம குஞ்சுகளும் தப்பிச்சது அப்படின்னு. அந்த மரம் ஆலமரம் அழுதுனே போகுது. அது சொல்லுது, நண்பா நான் இந்த மழைக்கு தாங்க மாட்டேன், என்னுடைய வேர்லாம் சரியா இல்லை, வலிமையா இல்லைன்றதுனாலதான் நான் என்ன பண்ணேன், உனக்கு தங்கறதுக்கு இடம் கொடுக்கல, உனக்கு தங்கறதுக்கு இடம் கொடுக்கல, நீ என்னை தப்பா நினைச்சுக்காத, என் என் மரத்துல கூடு கட்டிருந்தா நேரம் நீயும் என்னோட போயிட்டு இருப்ப அப்படின்னு. அப்பதான் அந்த பறவைகள் அழுகிறது, உண்மையை புரிந்து கொள்ளாமல் நாம் வாழ்ந்து விட்டோமே, அதை ஏசனம் பண்ணி விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த மரத்தினுடைய விதைகளையும் எடுத்துன்னு வருது. எடுத்துன்னு வந்து எங்க தேசத்துல போடுறோம், என்னை மன்னிச்சுடு, உன்னை பத்தி தெரியாம நாங்க செய்துட்டோம். இப்படிப்பட்ட தேசம் தான் இந்த பாரத தேசம். அப்படிப்பட்ட தேசத்தை தான் இருபத்தி நாலு தீர்த்தங்கர்கள் பிறந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இருபத்தி நாலு தீர்த்தங்கர்களுடைய வழி தோன்றலில் தான் நாம் வந்திருக்கின்றோம். ஆனால் நாம் மற்றவர்களை வாழ்விக்க வழிவிடாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பது அசிங்கமாக இருக்கின்றது. நாமும் வாழ வேண்டும், பிறரை வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல தருணத்தில் உங்களை அனைவரையும் வாழ்த்து வருகின்றேன். ஜெய் போலோ பார்சநாத பகவானுக்கு ஜெய்.
மிக்க நன்றி சுவாமிஜி. உங்களுடைய ஊக்கப்படுத்துகின்ற வார்த்தைகளால் அடுத்த தலைமுறை முறையினர் நிச்சயமாக அதிக அளவில் எழுத்தாளர்களாக வருவார்கள் என்பது உறுதி. மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக தலைமை உரை. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. இவ் அறவாழி ஐயா வழி நின்றார்க்கு வாழ்க்கை வசமாகும் நன்று. இவர் சமணத்தின் மணிமகுடம், வந்தைக்கு பெருமிதம். இவர் தமது வாழ்நாளில் உயர்ந்த பதவிகளையும் பெருமைகளையும் தொட்டாலும் அன்பும் பண்பும் நிறைந்த ஆசான். ஆம், இவர் மகராசன் என்ற ஆசானுக்கு ஆசான். காப்பிய மலர்கள் தந்த சிலப்பதிகார செம்மல் திருவாளர் ஆப்பு அறவாழி ஐயா அவர்களை தலைமை உரை நிகழ்த்துவதற்காக மகிழ்வோடு அழைக்கிறோம்.